பாண்டியன் ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். மயிலை தான் காட்டுறாங்க. மயில் வந்து அவங்க அம்மா சொன்னதையே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அம்மா சொன்னதில் கூட உண்மை இருக்க தான் செய்யுது. என்ன இருந்தாலும் சரிதான், இன்னும் கடைக்கு செந்தில் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரிக்கு கதிரையும் வந்து மாமா கடைக்குள்ளேயே சேர்த்துக்கவும் மாட்டார். அதனால இந்த கடையை நம்ம எப்படியாவது நம்ம கைவசம் கொண்டுட்டு வந்துட வேண்டியதுதான். இதுக்கு நம்ம அவர்கிட்ட சொன்னாக்கி கண்டிப்பாக கேட்க மாட்டார். அதனால அவர் போக்கிலே தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா சரவணன் வந்து அவங்க மளிகை கடைக்கு போகிறதுக்காக அவங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. மாமா அவங்க வேலையை விட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மயில் வேலையை விட்டுட்டேன், இன்னும் நான் அப்பா கடையில் தான் போய் வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் மாமா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். செந்தில் தம்பி கடையில் இல்லாதனால மாமா ரொம்பவே கஷ்டப்படுவார். நீங்கள் போனாக்கி மாமாவுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்னுமேல் அந்த கடையை நம்ம தானே பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சரவணன் பார்க்குறாங்க. என்ன மயில் ரொம்ப தான் அக்கறையோடு பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஏங்க நான் அக்கறையோட பேசக்கூடாதா? என்ன இருந்தாலும் சரி தான், அந்த மாமாவோட கடையை அடுத்து தான் நீங்கள் தானே பார்க்கணும். அப்போ தானே வந்து மாமாவுக்கு வந்து அந்த கடை எந்த அளவுக்கு நம்ம அவர் எடுத்துகிட்டு போனாரோ அதே மாதிரிக்கு நீயும் நல்லபடியாக நீங்கள் கொண்டுட்டு போகணும்ல. அப்போ தானே மாமா நம்மளை நம்பி அந்த கடையை நம்மக்கிட்ட ஒப்படைப்பாங்க அப்படிங்கவும், என்னது கடையை அப்பா நம்மகிட்ட ஒப்படைக்க போகிறாங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது, இல்லை மாமா நான் சொல்கிறேன், அதாவது நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பொறுப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா மாமாவுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அவரும் வந்து உங்ககிட்ட அந்த கடையை ஒப்படைப்பார்ல அப்படிங்கும்போது, இங்கே பாரு அப்பா இப்போ நல்லா தானே இருக்கிறாரு, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற? நான் ஒன்றும் கடையை வந்து முதலாளியை உட்காரதுக்காகலாம் நான் போகலை, கடையில் நான் வேலைக்காரனை தான் நான் போகிறேன், அதனால நீ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காதானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரவணன் பாட்டுக்கு போகவும் இதை கேட்டதுமே மயில் எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏதாவது சொன்னாக்கே ஒரு காது கொடுத்து கேட்குறாரா, எப்படி பேசிட்டு போறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரவணன் வந்து மளிகை கடைக்கு போகவும் அப்போ அங்கே போனதுமே பழனி நினைக்கிறாங்க, ஐயையோ செந்தில் வந்து இங்கேருந்து தப்பிச்சு இப்போ இவன் மாட்டிக்கிட்டானா, இவன் வந்து என்னமோ நினச்சிக்கிட்டு வாரான், இன்னும் பொழுதுதானே இவரை விட கதையே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி நினைக்கவும், சரவணன் முத நாள் போனதுமே பாண்டியன் கேட்குறாங்க, ஏன்டா கடைக்கு முத நாள் இப்படி தான் லேட்டாக வந்துட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. முத நாளே இவர் ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ தானே இவர் ஆட்டத்தையே காட்ட போறாரு, இன்னும் பொழுது தானே இவன் பார்க்க போறான். இவன் என்னமோ வந்து மளிகை கடைக்கு வந்தால் இவர் கை நிறைய சம்பளத்தை கொடுப்பாரு, வாங்கிட்டு போகலான்னு சொல்லிக்கிட்டு இவன் வந்திருக்கிறான். ஆனால் 10 பைசா கூட தரமாட்டாரு, அது இவனுக்கு தெரியுதா என்ன? ஒழுங்கா இவன் அந்த கடையிலேயே வேலை பார்த்துருக்கலாம், என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பழனி நினச்சிட்டு இருக்கவும் உடனே எங்கே பார்த்தோம்னா சரவணன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, நாளையிலேருந்து நான் சீக்கிரமாக வந்துருப்பா அப்படிங்கவும் சரி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மளிகை கடையில் சாதனம் வாங்குறதுக்காக கொஞ்சம் 2-3 பேர் வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து டேய் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வந்து எடுத்து கொடு அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. பழனி வந்து எல்லாம் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரவணனுக்கு வந்து எது எங்கே இருக்குன்னு தெரியாமல் அவங்க ஒவ்வொன்றா தேடி தேடி அவங்க வந்து அதாவது திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பழனி கிட்ட போய் கேட்குறாங்க, மாமா இந்த சாதனம் எங்கே இருக்குது, அந்த சாதனம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது பாண்டியனை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்னடா ஒவ்வொரு சாதனத்தையும் கேட்டுட்டு இருக்கிற, பார்த்த உடனே உனக்கு தெரிய வேண்டாமா என்ன? ஒவ்வொரு சாதனம் கேட்டுட்டு இருந்தேன்னா அப்ப எப்பந்தான் அவங்களுக்குலாம் கொடுத்து முடிகிறதுக்கு, கொஞ்சம் சீக்கிரமா அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டியா என்னன்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது சரவணனுக்கு ரொம்பவே அவமானமா இருக்குது. ஏன்னா 4 பேர் முன்னாடி அப்ப இந்த மாதிரிக்கு நம்மளை வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு வந்து அது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. பழனி வந்து பாக்குறாங்க. அதாவது மாமா அவன் இன்னைக்கு தானே வந்திருக்கிறான், வந்த உடனே உனக்கு தெரிஞ்சிருமா என்ன அப்படிங்கும்போது தெரிஞ்சு வச்சுக்கணும்டா, வந்த 10 நிமிஷத்துலயே எந்த சாதனம் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கேட்டதுமே சரவணன் வந்து ரொம்பவே அவமானத்தோட அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. பழனி நினைக்கிறாங்க, செந்தில் தப்பிச்சுட்டா நீ வந்து மாட்டிக்கிட்டியா, உன் தலையெழுத்து நம்மள யாராலையும் மாத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.